பியூர் கேல்குலேஷன் மூலமாகவே முன்னாடி எப்படி இருந்தது டுவெண்ட்டி குரோர் இயர்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்க போகுதுன்னு கேல்குலேட் பண்ண முடியும் பொறுமையாக கேட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை ரோல் பண்ணுற மெட்டீரியல் இது இந்துக்களே சனாதன இந்து தர்மத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் சனாதன இந்து தர்மத்தை முழுமையாக புரிந்து கொள்ளுங்கள் எந்த ஜென் ஆல்ஃபாவும் ஜென்சி ஜென் ஆல்பா யாருமே இல்ல இல்ல இது பாரம்பரியமானது மரபானது ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது இப்படித்தான் இருந்தோம் இதை பண்ணணும் யாரும் மதிக்கப் போறது இல்ல அவன் தேட போறான் போய் அவங்க தேடுவாங்க அவங்க அப்ளை பண்ணுவாங்க அவங்க பிராக்டிஸ் பண்ணுவாங்க எதெல்லாம் பலனளிக்கின்றதோ அதெல்லாம் ஸ்கேன் பண்ணும் அனுச்சேதம் சைரேனா யோகிநாபனு பாஷிதம் ராஜன் பிரம்மணாத் பிரம்மணோ கிரகம் பெரியதும் சிறியதுமான அனைத்து மலர்களிலிருந்தும் தேனீ தேனை எடுப்பதைப் போலே புத்திசாலியான மனிதன் அனைத்து மத சாஸ்திரங்களிலிருந்தும் சாரமான உண்மையை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படித்தான் எடுத்துக்கொள்வான் இந்த சத்தியம் இந்த தத்துவமே சனாதன இந்து தர்மத்தின் ஆணிவேர் என்பதனால் இந்த மாதிரி போக்குக்கு அகாமடேட் பண்ணிக்கிற ரிலிஜியன்ஸ் மட்டும்தான் இருக்க போகுதுங்க அதனால சனாதன இந்து தர்மம் தவிர வேறு எந்த மதமும் இது மாதிரி பரமுக்தியை பரத்தை பண்ணி பரத்தை பற்றிய நாலேஜையும் அறிவையும் எக்ஸ்பர்டைஸையும் டெமோக்ரட்டைஸ் பண்ணி நம்மளுக்கு அளவில்லாத சுதந்திரத்தை கொடுத்து ஸ்ரத்தையை மட்டுமே ஊட்டி நம்மை பயணிக்க செய்ய வைக்கின்ற மதம் தர்மம் வேறு ஒன்று இல்லாததனால் இது மட்டும்தான் நிக்க போகுது அதனால எதிர்கால மதம் எப்படி இருக்க போகுதுன்னா தான் இருக்க போகுது உதாரணத்துக்கு நீ உனக்கு ஒரு தான் மறுபிறவி கிடையாது அப்படின்னு உடனே எந்த ஜென்சி அவன் போய் உடனே ரிசர்ச் பண்ணுவான் இது உண்மையா உண்மையிலேயே சயின்ஸ் என்ன சொல்லுது உண்மையிலேயே பீப்புளோட எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் என்ன சொல்லுது எல்லாத்தையும் நோண்டி எடுத்தா தெளிவா சொல்லும் என்டி வெல் டாக்குமெண்டட் மோர் தென் டென் தௌசண்ட் நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸ் அண்ட் ஆல் லாஜிக்கல் ஃபுளோ நல்லா புரிஞ்சுக்கோங்க கணிதம் மேத்தமெட்டிக்கல் இந்த எவால்வ்டு மேத்தமெட்டிக்ஸ் பிரின்சிபிள்ஸ் மூலமா நீங்க கால்குலேட் பண்ணி பாருங்கயா இன்னொன்னு ஏஐ வந்த பிறகு சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் வந்த பிறகு நம்மளால காலம் இப்போ இருக்கிற காலம் இப்போ இருக்கிற கிரகங்களின் நிலை இந்த பேட்டனை கொடுத்து ஒரு லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதோட மூமெண்ட்ஸை டாக்குமெண்ட் பண்ணி பியூர் கால்குலேஷன் மூலமாகவே டென் குரோர் இயர்ஸுக்கு முன்னாடி எப்படி இருந்தது டுவெண்ட்டி க்ரோர் இயர்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்க போகுதுன்னு கேல்குலேட் பண்ண முடியும் பியூர் மேத்தமேட்டிக்ஸோட பவர்னால அதே மாதிரி இப்போ நம்முடைய மனம் உடல் நம்முடைய பிசியாலஜி சைக்காலஜி நம்ம நியூரோபெப்டைட்ஸ் நியூரோபெப்டைஸ்னா ஒரு உணர்ச்சி கொந்தளிப்பு நமக்குள் பொழுது அதோட டாக்ஸின்ஸ் வந்து நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸில் டாக்குமெண்ட் ஆகிடுது ரெக்கார்டு போய் உட்காந்துருது இதை எல்லாத்தையும் ஏஐல ஃபீட் பண்ணி வெறும் மேத்தமெட்டிக் கால்குலேஷன் மூலமாவே நம்மளுக்கு கடந்த கால கடந்த பிறப்புகள் இருந்ததா இதே போக்கில் நான் போனேன்னா எனக்கு மறுபிறப்புகள் உண்டான்னு தெளிவாக முடிவு பண்ண முடியுங்களா சூப்பர் கம்ப்யூட்டரோட இன்டெலிஜென்ஸையும் ஏஐயோட எக்ஸ்பர்டைஸையும் வெச்சு ஆராய்ச்சி பண்ணா ஸ்கேன் பண்ணக்கூடிய ஒரே ரிலிஜியஸ் பிரின்சிபிள்ஸ் ஸ்பிரிச்சுவல் ட்ரூத் சனாதன இந்து தர்மத்தோட ட்ரூத் ஏற்கனவே இந்த பீல்ட்ல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நம்முடைய ஜோதிஷ சாஸ்திரத்தை சூப்பர் கம்ப்யூட்டரோட கால்குலேட்டிங் இன்டெலிஜென்ஸை எடுத்து இந்த நியூரோபெப்டைட்ஸ் நியூரோபெப்டைட்ஸ் கெமிக்கல் மெசஞ்சர்ஸ் கிரியேட்டட் பை எமோஷன் த ட்ராவல் த்ரூ த பாடி அண்ட் செட்டில்ஸ் இதை எல்லாத்தையும் கேல்குலேட் பண்ணி டாக்டர் ரேமான் மோடின்னு ஒருத்தர் தான் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு டென் தௌசண்ட் பீப்புளோட நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் தேர்ட்டி இயர்ஸ் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு அனலைஸ் பண்ணி எல்லா அந்த கன்க்ளூஷன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்காரு அவர் அவர் ஃபைனலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு பீப்புள் கேன் பி பார்ன் இன் எனி ரிலிஜன் பட் வென் தே டை தே டை எக்ஸாக்ட்லி ஆஸ் டிஸ்கிரைப்ட் இன் ஹிந்துவிசம்ன்றாரு அதனாலங்கயா ஆக்சுவலாக ஒரு ஏஐ மாடல் டெவலப் பண்ணிட்டு இருக்கேன் அஸ்ட்ராலஜி ஜோதிஷ் சாஸ்திரத்தையும் இந்த சூப்பர் கம்ப்யூட்டிங் டெக்னாலஜியும் இம்ப இன்கார்பரேட் பண்ணி நம்முடைய இப்போ ஃபிசிக்கல் கண்டிஷன்ஸ் மென்டல் கண்டிஷன்ஸை ஒரு இருபத்தோரு நாளைக்கு டாக்குமெண்ட் பண்ணோன்னா நம்முடைய இந்த சூப்பர் கம்ப்யூட்டிங் கால்குலேஷன் மெத்தடில் நம்முடைய பாஸ்ட் பர்த்ஸோட சீரீஸும் இதே நிலமையில் நீங்கள் ஞான வளர்ச்சி அடையாமல் இதே நிலைமையில போயிட்டு இருந்தீங்கன்னா ஃபியூச்சர் பர்த்ஸ் எப்படி இருக்கணும் இல்ல அதை ஃபியூச்சர் பர்த்ஸ் வேணான்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படி எந்த மாதிரியான ஸ்பிரிச்சுவல் பிராக்டிசஸ் மூலமாக நீங்க இந்த முக்தியை நோக்கி போக முடியணும் வெறும் கணிதத்தால பியூர் சிம்பிள் பிரபஞ்சத்தோட மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்னால பண்ண முடியுங்கயா நான் சொல்றேன் இந்த இரண்டு மூன்று சத்தியங்களை பொறுமையா கேட்டிங்கன்னா நான் சொல்றது உண்மைன்னு புரியும் மேம்போக்கா கேட்டிங்கன்னா ஆஹ் நித்யானந்தா ஏஐ மிஷன் மூலமா ஏஐ மூலமா பாஸ் பர்த்டையும் பியூச்சர் பர்த்டையும் கணிக்க போறாராம் அது ரோல் மெட்டீரியல் பொறுமையா கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கைய ரோல் பண்ற மெட்டீரியல் இது பொறுமையா கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கான வழியை சொல்லுகின்றேன் அதுக்கு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் இது சாத்தியம் இப்போதைக்கு கான்சியஸா சப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸா என்னால கைட் பண்ணிட முடியும் ஆனா எத்தனாயிரம் பேருக்கு நான் தனித்தனியா உட்காந்து கைட் பண்ண முடியும் இத நம்ம ஹிந்து மதத்துல இருக்கிற வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் மூலமா இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க நம்ம வேதிக் மேத்தமெட்டிக்ஸ்ல வெர்டிகல் டைம் ஜோன்ஸ் இந்த வேறு வேறு மண்டலங்கள் அதுக்கு போற தூரங்கள் என்ன மாதிரியான நம்முடைய ட்ரெடிஷ்னல் ஏர்கிராஃப்ட் விமானத்து மூலமா டிராவல் பண்ணா எத்தனை நாள் ஆகுன்றது வரைக்கும் டீட்டெயில் டாக்குமெண்டேஷன்ஸ் இருக்கு நம்முடைய விமான சாஸ்திரத்தில் இருக்கிற சாஸ்திரத்தில் இருக்கிற பல ஏர்கிராஃப்ட்ஸ் ஸ்டில் ஃபங்க்ஷனல் மாடலாக இருக்கு அதனால நம்முடைய முன்னோர்கள் இந்த கால்குலேஷன்ல ரொம்ப பிரிசைஸாக இருந்திருக்காங்க இது மிகப்பெரிய ஞான அறிவியல் நல்லா புரிஞ்சுக்கோங்க இதை எல்லாத்தையும் ரிவைவ் பண்றதுக்கு நிஜமாக்குறதுக்கு ஏஐ மிகப்பெரிய ஹெல்ப் பண்றதுனால ஏஐக்கு பிறகு சனாதன இந்து தர்மம் மட்டும்தான் இருக்குங்க திமுக அகங்காரமோ இல்லைங்கயா பரமசிவ பரம்பொருள் அளித்த அருளாலே அவர் கொடுத்த அறிவாலே அவர் கொடுத்த ஞானத்தாலே சத்தியத்தை உள்ளது உள்ளபடி அப்படியே சொல்றேன் அதனால நான் இந்த இஷ்ட தெய்வ தத்துவத்தை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் இப்படி மட்டும்தான் எதிர்காலத்துல இருக்க போகுது இப்படித்தான் கடந்த காலத்தில் நம் முன்னோர்களும் விஷனரிஸ் ஆஃப் த சனாதன ஹிந்து சிவிலைசேஷன் இந்த இதைத்தான் பண்டமெண்டல் பிரின்சிபிள்ஸா வகுத்து வச்சாங்க இது சாஸ்திர பிரமாணம் மற்றும் ஏன் ஆத்ம பிரமாணமும் கூட ஆப்த பிரமாணமும் கூட பிரமாணம் என்னால் ஆயிரம் கொடுக்க முடியும் ராமகிருஷ்ணர் பல ஆயிரம் ஆப்த பிரமாணம் கொடுக்க முடியும் இஸ் மூவிங் சனாதன இந்து தர்மா அதனால இந்துக்களே சனாதன இந்து தர்மத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் சனாதன இந்து தர்மத்தை முழுமையாக புரிந்து கொள்ளுங்கள் உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள் ஆஸ்க் நித்யானந்தா ஏஐ